வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் திருப்புகழ். மூப்புற்று செவி கேட்பற்று பெருமூச்சுற்று செயல் தடுமாறி மூர்க்கச் சொற்குரல் காட்டி கக்கிட மூக்கு குற்றளி இலையோடும் கோப்பு கட்டியினாப்பி செற்றிடு கூட்டிற்புக்குயிரலையாமுன் கூற்ற தத்துவ நீக்கி பொற்கழல் கூட்டிச் சற்றருள் புரிவாயே. காப்பு போர்க்கிரி கோட்டி பற்றலர் காப்பை கட்டவர் குருநாதா காட்டு குறவாட்டி குப்பல காப்பு குத்திர மொழிவோனே. வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்திற் பொருள் வாய்க்கு சித்திர முருகோனே. வார்த்தை சிற்பர தீர்த்த சுற்றலை வாய்க்குட்பொற்பம பெருமாளே. மூப்புற்று செவி கேட்பற்று பெருமூச்சுற்று செயல் தடுமாறி மூர்க்க சொற்குரல் காட்டி கக்கிட மூக்கு கொச்சளி இளையோடும் கோப்பு கட்டியினாப்பி செற்றிடு கூட்டிற்புக்குயிரலையாமுன் கூற்ற தத்துவ நீக்கி பொற்கழல் கூட்டி சற்றருள் புரிவாயே. காப்பு பொற்கிரி கோட்டி பற்றலர் காப்பை கட்டவர் குருநாதா காட்டு கொற்குறவாட்டிக்கு பல காப்பு கொத்திர மொழிவோனே. வாய்ப்புற்ற தமிழ் மார்க்கத்திற் பொருள் வாய்க்கு சித்திர முருகோனே. வார்த்தை சிற்பர தீர்த்த சுற்றலை வாய்க்குட்பொற்பமர் பெருமாளே. வாய்க்குட்பொற்பமர் பெருமாளே. வாய்க்குட்பொற்பமர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.